மகா பெரியவா அருள்வாக்கு. குருவின் கருணைத் தொடுதல் கதை. ஒருநாள் காஞ்சிபுரம் மடத்தில் ஒரு வாடை முகத்துடன் ஒரு வயதான அம்மாள் வந்தார். அவருக்கு கண்களில் கண்ணீர். பெரியவா அவரை பார்த்தவுடனே அன்போடு அழைத்து, அம்மா, உங்க மனசுல என்ன கவலை இருக்கு என்றார். அவள் கலங்கிய குரலில் கூறினாள், என் மகன் பல வருடங்களாக வேலையில்லாமல் இருக்கிறார். எத்தனை முயற்சி செய்தாலும் எதுவும் பலிக்கவில்லை. வாழ்நாளே சோதனையாய் போயிடுதே என்று பயம். மகா பெரியவா அமைதியாக இரண்டரை நிமிடங்கள் தியானத்தில் அமர்ந்தார். பின்னர் அவர் மென்மையாகக் கூறினார், தரிசனமான திசையிலேயே பயணம் செய்யணும். ஒரு நெடுங்கால தடம்பாதை ஆனாலும் கடைசி வரை நம்பிக்கை வைக்கணும். உன் மகனுக்கு வேலை கிடைக்கும். சிவன் சொல்றார், இப்போவே உன் மனசு தெளியும். அதைத் தொடர்ந்து பெரியவா ஒரு விசேஷ பூஜை செய்து பிள்ளையார் கொழுக்கட்டை வைத்து அவர் கையில் கொடுத்தார். ஒரு வாரத்துக்குள் அந்த அம்மாளின் மகனுக்கு சென்னை நகரில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அம்மாள் மீண்டும் மடத்துக்கு வந்தார். ஆனந்தக் கண்களுடன் பெரியவா முன் நின்று நெஞ்சார நன்றி சொன்னார். முடிவு: பெரியவா ஒரு தெய்வீக குரு மட்டும் அல்ல, விசுவாசத்திற்கு உயிரூட்டும் ஒளி. அவர் அருள்வாக்கு நேர்மை, நம்பிக்கை மற்றும் சிவபெருமான் நம்முடன் இருப்பதற்கான மறைமொழி.